Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு ஆர் கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல o pannerselvam அவர்கள் அன்றைக்கு காலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்ல சந்திக்கிறார். அப்போதே நலம் விசாரிக்கிறார். நலம் விசாரித்தவர் மாலை நேரில் சென்றும் மீண்டும் தன்னுடைய மகனோடு சேர்ந்து நலம் விசாரிப்பதற்காக போகிறார். அது எப்படி சார் ரெண்டு பேரும் ஐஐடியில வாக்கிங் போகும்போது எதேச்சியா தான் சந்திச்சுக்கிட்டாங்களா? சாயங்காலம் எதேச்சியா தான் வீட்டுக்கு போனாங்களா? இது நலன் விசாரிப்பு மட்டும்தானா? இது எப்படி பாக்குறீங்க?
இது இப்ப வந்து ஏதோ தியோசபிக்கல் சொசைட்டி ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. யார் வேணாலும் வந்து முதல்வரை சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு தியோசபிக்கல் சொசைட்டியுடைய வாக்கிங் பாஸ் வாங்கினா போதும் என்ற நிலை இருக்கிறது. I think இதை இதை வைத்துக்கொண்டு தியோசபிக்கல் சொசைட்டி வந்து ஒரு அந்த அந்த வாக்கிங் பாஸுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஒவ்வொருத்தர்கிட்ட ஈடாக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அப்போ ஏ நான் வந்து இதுல நேத்து பல தொலை தொலைக்காட்சிகள் கேட்டாங்க, நான் அதுல வந்து கமெண்டே சொல்ல சொல்ல முடியாதுன்ட்டு. ஏன்னா என்னை பொறுத்தளவுல ops ஒரு பொருட்டே கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து எங்க இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா தேடி பார்த்தா கூட, மைக்ரோஸ்கோப் போட்டு பார்த்தா கூட க கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்தில் வந்து இன்னைக்கு ops இருக்கிறார்.
ம்.
அவருக்கு என்ன இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொலி பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதியினுடைய ரெலவன்ஸ் இருக்கிறது. அதுவும் அந்த ஜாதியில் இருக்கிற நபர்கள் வந்து ஒரு ops மாதிரி ஒரு தலைவரை வந்து நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள் என்ற ஒரு விஷயம் வந்து நான் நினைக்கிறேன். ஆஹ் அடுத்ததாக நீங்க வந்து ஒரு வாட்டி நலம் விசாரிச்சிட்டீங்க, அதன் பிறகு வந்து ஆனால் அது வந்து வாக்கிங்ல விசாரிச்ச நலனாச்சே அதுன்னு சொல்லிட்டு இப்ப சுப்புரத்னம், நம்ம முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்னம் பழனிக்கார் அவர் வந்து சொல்லும்போது ஒரு தொலைக்காட்சியில் சொல்லும்போது அவர் சொன்னார், இந்த இல்லைங்க ஆஹ் இந்த மாதிரி முதல்வரனுடைய நலம் விசாரிக்க வேண்டியிருந்தது, அதே நேரத்துல வந்து ஆஹ் அவருடைய அண்ணன் மு க முத்து இறந்ததுக்கு வந்து இரங்கலும் தெரிவிக்க வேண்டியதா இருந்தது, அதனாலதான் போனாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு விசித்திரமான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுத்திருக்காரு.
ஓ
இதை நான் எடுத்துக்கொள்ளலாமே, இந்த இதை எக்ஸ்பிளனேஷனா எடுத்து இது ஒரு பொலிட்டிக்கல் இதே கிடையாது என்று நான் வந்து பொருட்படுத்த வேண்டாம் என்றதுதான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள்.
சார், நேற்று அவர் தான் ஹாட் டாபிக். பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தவர், அவர் கூட இருந்தவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு இல்ல. ஆனா அவர் இன்னும் ரொம்ப ஆக்டிவா பாலிடிக்ஸ் பண்றாரு. நேற்று அவர் வந்து ஒரு ஈக்கு வச்சு பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, யாரையும் வீழ்த்துவது எங்கள் நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப திமுக கூட்டணியில் ஹிண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு ஒரு தொடர்ந்து அவருக்குன்னு ஒரு பில்டப் இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப நேற்று கூட ட்விட்டர்ல ரொம்ப ஒரு ஒன்லைன் கிரிட்டிக்கா இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரிட்டிக்கா போட்டிருந்தீங்க. ஏன் அவ்வளவு நிராகரிக்க வேண்டிய அவசியம்? முன்னாள் முதல்வர், ஒரு சமுதாய பலம் இருக்கு, அந்த பலங்களை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லையா?
இல்ல, இவர் எப்படி முன்னாள் முதல்வர் ஆனார்னா இவர் வந்து லிஸ்ட்லயே கிடையாதுங்க. ஆனா ஜெயலலிதாவுக்கு அதுதான் பிடித்தமான விஷயமா இருக்கிறது.
ஓகே.
என்னை பொறுத்தளவுல வந்து அந்த டைம்ல நான் வந்து I think two thousand two அந்த பாத்திமா பீவி வந்து ஸ்வேரிங் இன் பண்ணி வைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்ல அதை வந்து செல்லாது என்று சொல்றாங்க. அதன் பிறகு வந்து இவர்கள் வந்து அந்த பதவி வந்து விலக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அதன் பிறகு வந்து ஜெயலலிதா வந்து பதவி விலகிறார்கள். அப்ப அந்த டைம்ல வந்து நாங்கெல்லாம் என்ன யோசிச்சு கொண்டிருந்தோம், தினமும் போயிட்டு ஏதோ ஒரு அதிமுக காரங்க கூட உட்காந்துட்டு எப்பா என்னப்பா நடக்கிறதுன்னு கேட்டா அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. ஏனென்றால் எல்லாமே வந்து தோட்டத்துல தான் முடிவாகுது, பாயச தோட்டத்துல தான் முடிவாகுது. அதனால யாருக்குமே ஒன்றும் தெரியாது. அப்ப நாம இந்த இந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாம் பார்த்து கொண்டே வந்தோம். செங்கோட்டையன் வருவாரா, ஜெயக்குமார் வந்து ரெண்டு முறை வந்துட்டாரு, அவர் வருவாரா, இந்த மாதிரி நாயனார் நாகேந்திரன் வருவாரெல்லாம் யோசிச்சிருந்தோம். ஏன்னா அது ஒரு அஸ்ட்ராலஜிக்கலா வந்து நாயனாருக்கு ஒரு விஷயம் இருக்கிறதுனால வேற மேபி நாயனாரை ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் யோசிச்சு கொண்டிருந்தோம். ஆஹ் ஆனால் இது எல்லாம் தவிர்த்து விட்டு ஏதோ ஒரு ஓபிஎஸ்ங்கிற ஒரு டீ கடைக்காரரை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதாவது ஓபிஎஸ்னுடைய ஃபர்ஸ்ட் தேர்தலில் நைன்டி சிக்ஸ்ன்றதை நான் கருதுறேன். அவர் வந்து அந்த பெரியகுளம் இது இதுல வந்து முனிசிபல் சேர்மனா வந்து ஜெயிக்கிறாரு.
எஸ்.
அதன் பிறகு வந்து டப்புன்னு கொண்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா நேரா முனிசிபல் சேர்மன் டு முதல்வர் ஆஃப் the state, இதுதான் அவருடைய பயணமா இருந்தது. அப்போ ஒரு ஒரு அவர் அவரை டம்மியாக தான் உட்கார வச்சது. அவர் டம்மியானதுனால மட்டும்தான் அவரை வந்து அந்த சீட்ல வந்து உட்கார வச்சுறாங்க.
ம்.
அதுல வந்து எனக்கு அதன் பிறகு வந்து எனக்கு அவரை ரொம்ப க்ளோஸா தெரிகின்ற ஒரு தருணம்னு பாத்தீங்கன்னா தர்மயுத்தம். தர்மயுத்தத்துக்கு முன்னால் இருக்கணும் அந்த அந்த முன்னால் இருக்கிற டைம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. அதாவது சில நபர்கள் வந்து சேரணும்னு பார்த்தாங்க. இப்போ தெரியாத்தனமா வந்து டாக்டர் மைத்திரேயன் வந்து சேர்த்துட்டாரு. அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து சேர்ந்தாங்க. அவர்கள் எல்லாமே காலி ஆயிட்டாங்க. இவர் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்று, அது நான் பல முறை யோசிச்சு பார்த்திருக்கேன். அதாவது ஏன் ஒரு அதிமுக இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் இல்லை என்றால் அமைச்சர்கள் வந்து ஏன் இவர் கூட வரல என்று நான் அந்த தருணத்தில் யோசிச்சிருக்கேன். அந்த டைம்ல யார்கிட்டையும் பேச முடியல, எல்லாருமே வந்து அந்த இதுல இருந்தாங்க, அந்த லாட்ஜில் இருந்தாங்க. அதனால இன்னும் யார்கிட்டையும் பேச முடியல. அந்த பிறகு பேசு பேசும்போது தான் அவங்க சொன்னாங்க, ஏங்க அந்த ஆளை நம்பி எவங்க போவாங்க அப்படின்னாங்க. சோ நாம நினைச்சிட்டு இருந்தோம், அதாவது இவர் வந்து தர்மயுத்தம் நடத்துறாரு, தர்மயுத்தத்துக்கு பிறகு வந்து அம்மா அம்மாங்கன்னு வந்து கதறி கொண்டிருக்கிறார், அப்போ நிச்சயமாக ஓஹோ வந்துரும் இந்த பக்கம், ops கிட்ட கட்சி வந்துரும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த வேலையில வந்து கட்சிக்காரன், அதாவது கட்சியில் இருக்கின்ற மந்திரிகள், அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் மிக தெளிவாக ops யார் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால அவர்கள் இப்போ செல்லவே இல்லை, ops கிட்ட செல்லவே இல்லை. ஏன்னா அவர் அவரை நம்பி போக முடியாது. அதன் எல்லாத்துலயுமே இன்டிஸ் இன்டிசிஷன் ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா இவருடைய இன்டிசிஷன் காரணமாகத்தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து இரலவெண்டா இருக்கிறாரு. அப்ப அந்த மாதிரி அவ அவருக்கு நல்ல அட்வைசர்ஸ் இருந்தாங்க. அவருடைய மருமகனே வந்து ரொம்ப நல்ல அட்வைசர். ஆனா இவர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் கேட்காமல் அவர் வந்து அவர் நினைத்த விஷயத்தை மட்டும்தான் அவர் வந்து செய்வாரே தவிர, அவருடைய மனதில் பட்ட விஷயத்தை மட்டும்தான் அவர் செய்வாரே தவிர வேற ஒண்ணுமே செய்ய மாட்டாருங்க. எவ்வளவு இமேஜ் வளர்த்துகள் வந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்களை யாரை எங்க எப்ப பிடிக்க வேண்டும் என்றது எவ்வளவோ விஷயங்கள் வந்து செய்திருக்கலாம். ஒரு விஷயம் செய்யவில்லை. அதே தான் அதே மாதிரி தான் மு க ஸ்டாலின் அந்த ஒரு பயங்கரமான ஒரு சான்ஸை வந்து நழுவு விட்டார். ஏனென்றால் அப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிமுக உடைச்சிருக்கலாம், அதுவும் இவரு நழுவு விட்டார். அதனால அவர் என்ன நினைச்சாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக கொலாப்ஸ் ஆயிரும்னு நினைச்சார், இந்த அரசாங்கம் இருக்காதுன்னு நினைச்சாரு. ஆனால் பிஜேபி என்ற பெரிய ஒரு பேக் போன் வந்து அங்க வந்து இருந்தது. அது யாருனால? வெங்கையா நாயுடு நாயுடு. அவ்வளோ செய்த அவ்வளோ வந்து ஒத்துழைத்து அவர் பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஃபுட் ஹோல்டை வந்து தமிழ்நாட்டில் உண்டாக்கி கொடுத்த வெங்கையா நாயுடுடைய சுச்சுவேஷன் இன்னைக்கு நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது இன்னைக்கு ஒரு இரலவெண்ட் மனிதராக சென்னையில இங்க வளர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். சென்னையில தான் இருக்கிறாரு. அவர் அங்க நெல்லூர் போறதே கிடையாது போல தெரியுது.
ஓ
ஆஹ் ஈசிஆருக்கும் டீனருக்கும் நடுவில் வந்து ஏதோ ஒரு போயிட்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அப்ப அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வெங்கையா நாயுடுக்கும் ஒரு ரெலவென்ஸ் இருக்கிறது. அப்ப இதுதான் இந்த ஈக்குவேஷன் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓ பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து தன்னைத்தானே ஏறத்தாழ ஒரு இரலவெண்ட் நபராக மாற்றிவிட்டார் என்றுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே. இன்னொரு பக்கம் பிரேமலதா விஜயகாந்தும் முதலமைச்சரை நேர் நேர் பல தலைவர்கள் சந்திச்சாங்க, பிரேமலதா அவர்களும் சந்தித்திருக்கிறார். ஆஹ் இப்போ வரைக்கும் பிரேமலதா என்டிஏ அப்படின்னோ அதிமுக கூட்டணி அப்படின்னோ எங்கேயும் வந்து டிக்ளரேஷன் கொடுக்கல. அதே சமயத்துல திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லல. ஆஹ் நாங்க முடிவெடுப்போம், விரைவில் அறிவிப்போம் அப்படின்ற இடத்திலேயே தக்க வச்சிருக்கிறாங்க. பிரேமலதாவுடைய இந்த சந்திப்புலையும் எந்த அரசியலும் இல்லைன்னு தான் புரிஞ்சுக்கிறதா சார்?
நிச்சயமா அப்படி புரிஞ்சுக்க முடியாது. ஏனென்றால் பிரேமலதாவை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்க வந்து ஜனவரியில தான் முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதன் அதற்கு முன்னால வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து செய்ய முடியும் என்ற அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த டிஸ்கஷன் நிச்சயமாக கீழ் மட்டத்தில் தான் நடக்குமே தவிர அது வந்து தலைவர்கள் மட்டத்தில் நடக்காது. அப்படி இருந்தால் கூட பிரேமலதாவுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து எடப்பாடி தன்ன தந்ததுனால இனி வந்து நான் தலைவர்களுடன் மட்டும்தான் பேசுவேன் என்ற ஒரு முடிவு கூட அவர் வந்திருக்கலாம். அதனால கூட வந்து சந்தித்துக்கலாம் என்று நான் கருதுகிறேன். பிரேமலதா திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு என்னை பொறுத்தளவுல வாய்ப்புகள் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். ஆனா அதீதமாக அந்த ஹோப்ஸ் வச்சிருந்தால்தான் பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தளவுல இன்னும் கொஞ்சம் இறங்கி வருவார்கள் இந்த முறை என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்போ கொஞ்சம் அரசியல் அவர்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும்.
அரசியல் விளங்கி இருக்கும் அப்படின்னா புரியல சார்.
இதுவரை விளங்கலையே, ரொம்ப எவ்வளவு வேணா இருக்கலாங்க.
ரொம்ப வருஷமா இருக்காங்களே.
ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செய்த அந்த மிஸ்டேக் தானே இன்னைக்கு வந்து ஹாண்ட் பண்ணது. ஏன் அந்த கட்சி காலியாச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தனியா நிக்க வேண்டிய கட்சி நீங்க வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போய் நின்னதுனால உங்களுக்கு அதனுடைய விளைவு என்னாச்சு? நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தனியா நின்றிருந்தீர்கள் என்றால் வேணா ஒரு ரெண்டு சீட்டு இல்லைன்னா ஒரு சீட் தான் ஜெயிச்சிருப்பீங்க.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க டெஃபினட்டா பெரிய இம்பாக்ட் கொண்டு வந்திருப்பீங்க. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலயும் இல்லை என்றால் அட்லீஸ்ட் ஒரு நூத்தி ஐம்பது இடத்துல வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கண்டெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த அமைப்பு எந்த அளவுக்கு வலுவா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அப்ப ஃபைனான்ஸ் பண்றதுக்கு ஆள் இருந்தாங்களே, பல நபர்கள் இருந்தாங்க, எனக்கு தெரிஞ்ச நபர்கள் இருந்தார்கள். ஒரு ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வர வேண்டும் என்று, அது பாஜக சப்போர்ட்ல எல்லாம் கிடையாது, இது தனியா அது தமிழ்நாட்டுல அப்படி இருக்கணும்.
ஓ ஓகே.
ஆமா, ஒரு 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 திராவிட கட்சி இன்னொரு திராவிட கட்சி வர வேண்டும் என்று பலரும் வந்து எண்ணிக்கொண்டிருந்த தருணம். ஏனென்றால் இந்த கலைஞருடைய அந்த குடும்பத்தினர் நூத்தம்பது பேர் ஏறி பாலிடிக்ஸ் பண்ணதுல வந்து மக்கள் அப்படியே வெறுத்து விட்டார்கள். அதனால இன்னொரு ஃபோர்ஸ் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த பக்கம் இந்த இந்த அம்மாவுடைய அடவடைத்தனம் வந்து தாங்க முடியல. இது ரெண்டுக்கும் ஒரு மாற்றாக ஒரு ஆள் வேணும் என்று நினைத்தார்கள். பெரிய பெரிய இம்பாக்ட் வந்திருக்காதுங்க, ஆனா அமைப்பு வந்திருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி கான்ஸ்டிடுவன்சில வந்து விஜயகாந்துக்கு அமைப்பு இருந்திருக்கும், அந்த கட்சிக்கு வந்து அமைப்பு இருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த சுதீஷனுடைய பேச்சை கேட்டு இந்த மானுடைய பேச்சை கேட்டு அங்க போய் சேர்ந்தார் பாருங்க, அதோட முடிஞ்சு போச்சு கட்சி. அந்த அது மட்டும் செய்திருக்கார் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்தனுடைய உடம்பு சரியில்லை, உடல்நலம் குற குன்றிய ஒரு நிலையில் கூட நான் சொல்றேங்க, டெஃபினட்டா ஒரு தேர்ட் ஃபோர்ஸாக வந்திருப்பார். ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நின்று கொண்டு, அதாவது அந்த மக்கள் நல கூட்டணியில் நின்று கொண்டு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஒரு டிஃபரன்ஸ் வந்து அங்க செய்திருக்கலாம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.